எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது Power of Positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, சில பேர் பணம் ரொம்ப ஈஸியா சம்பாதிக்கிறாங்க, ஏன் சில பேர் பணம் சம்பாதிக்க எவ்வளவோ ஸ்ட்ரகிள் பண்றாங்க, நானும் எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்றேன், எனக்கு மட்டும் ஏன் பணத்தை சேமிக்கவே முடியலன்னு. இன்னொரு பக்கம் சில பேர் எளிமையா பணத்தை அட்ராக்ட் பண்றாங்க. இது ஹார்ட் ஒர்க் மட்டும் காரணமா, இல்ல அதுக்கு பின்னாடி பிரபஞ்சம் சொல்லும் ஒரு ரகசியம் இருக்கு? அந்த ரகசியம் என்னன்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பணம் கையில வந்து சேருமா இல்லையான்னு மட்டும் இல்ல, பணம் உங்களை தேடி வர்றதுக்கு ஒரு சக்தி உங்க வாழ்க்கையில ஆல்ரெடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? பிரபஞ்சம் ஒரு கணம் கூட தவறாம நம்ம தாட், நம்ம ஃபீலிங், நம்ம வைப்ரேஷனை கேட்டுட்டு தான் இருக்கு. நீங்க என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி பணம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வழிய யூனிவர்ஸ் ஓபன் பண்ணுது. ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள் ஒன்னு சொல்றேன், உங்க வாழ்க்கையில கூட நடந்திருக்கலாம். ஒரு நாள் நீங்க நிதானமா எனக்கு பணம் தேவை, எப்படி பணம் என் கையில வரும்னு மனசுல விஷுவலைஸ் பண்ணிருக்கீங்கன்னா, அடுத்த நாள் அதே மாதிரி ஒரு நிகழ்வு, அன்எக்ஸ்பெக்டடா மணி ரிலேட்டட் நியூஸ் அல்லது வாய்ப்பு உங்களை தேடி வந்திருக்கும். இது ஒரு கோஇன்சிடென்ஸ் இல்ல, யூனிவர்ஸோட சீக்ரெட் சிக்னல். அப்படின்னா பணம் நம்மளை தேடி வர யூனிவர்ஸ் என்ன பண்ணும்? அந்த ரகசியத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணலாம்? இதுதான் நம்ம டீப்பா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை முழுமையா பாருங்க, உங்க வாழ்க்கையில பணம் வரும் வழிகளை கிளியரா புரிஞ்சுக்கலாம். Number one, money energy concept. பணம் அப்படின்றது காகிதம், நாணயம் அல்லது பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க நம்பர் மட்டும்தானான்னு கேட்டா இல்ல, அது ஒரு எனர்ஜி. நீங்க எப்படி உங்களோட மனச, உடலை இயக்குறீங்களோ அதே மாதிரி பணத்துக்கும் ஒரு தனியான எனர்ஜி ஃப்ளோ இருக்கு. அந்த ஃப்ளோவை புரிஞ்சுக்கிட்டாதான் பணம் நம்மளை தேடி வரும். Universe energy and flow. யூனிவர்ஸோட எல்லா விஷயங்களும் வைப்ரேஷன் அண்ட் ஃப்ரீக்வன்சில தான் வேலை செய்யுது. நம்ம பாசிட்டிவா இருக்கும்போது நம்மளே ஆச்சரியப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்குது. நெகட்டிவா இருந்தா பிரச்சனைகள் கூடிக்கிட்டே வரும். அதே மாதிரி பணத்துக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. நீங்க மணி இஸ் எனர்ஜின்னு உணர்ந்தா அதை அட்ராக்ட் பண்றதுக்கு நீங்களே ஒரு மேக்னெட் ஆகிடுவீங்க. ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். சிலர் எப்போதும் என்னால பணம் சம்பாதிக்க முடியாது, எப்போதும் கஷ்டம்தான், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் செலவுக்கு பத்தலைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நெகட்டிவ் தாட் தான் அவங்களோட வைப்ரேஷன் ஆகிடும். யூனிவர்ஸ்க்கு சிக்னல் கொடுக்குது, இவனுக்கு பணம் வேண்டாம், பணம் எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறான். இந்த சிக்னல் தான் நீங்க வெளிப்படுத்துவீங்க. அதனால பணம் அவரை விட்டு தூரமா போகும். ஆனா சிலர் எளிமையா நம்பிக்கையோட எனக்கு பணம் வரும் வாய்ப்புகள் திறக்கும், ஏதாவது ஒரு புது வழி பிறக்கும், வாய்ப்பே இல்லாத சமயத்துல கூட நம்பிக்கை, அதை கைவிடாம என்னால முடியும்னு பாசிட்டிவா நினைக்கிறாங்க. அந்த சிக்னல் வெளிப்பட்டு யூனிவர்ஸ் கூட அந்த வேவை உணர்ந்து அவங்களுக்கே வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
Scientific angle. சயின்டிஃபிக்கா பார்த்தா கூட இது ஒரு மேஜிக் இல்லை. சயின்ஸ்ல கூட law of vibration, law of attraction இது சொல்லப்பட்டு இருக்கு. ஒவ்வொரு தாட்க்கும் ஒரு எனர்ஜி வேல்யூ இருக்கு. அந்த தாட் எனர்ஜி தான் ரியாலிட்டியா உருவாகுது. அப்படின்னா நீங்க பணம் பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க ஃபியூச்சரா மாறுது. எக்ஸாம்பிள், ஒரு சாதாரண ஷாப் ஓனரை எடுத்துக்கோங்க. அவரு எப்போதும் நான் ஸ்மால் ஷாப் தான், பெரிய பிஸ்னஸ் எனக்கு முடியாது அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவரோட வாழ்க்கையில அந்த லெவல்லையே தான் இருப்பாரு. ஆனா இன்னொரு ஷாப் ஓனர் நான் இங்கிருந்து வளர்ந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போறேன்னு நம்பிக்கையோட அந்த எனர்ஜியை யூனிவர்ஸ்க்கு அனுப்புனாருன்னா புது கஸ்டமர்ஸ், நல்ல சப்ளையர்ஸ், அன்எக்ஸ்பெக்டட் வாய்ப்புகள் அவங்கள தேடி வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இதுதான் பணம் ஒரு எனர்ஜின்ற ரகசியம். கேக்குறதுக்கு ஈஸியா இருந்தாலும் இத பல பேர்னால புரிஞ்சுக்க முடியறது இல்ல. உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துதா? எஸ் அப்படின்னா மணி is எனர்ஜின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, பணம் காகிதம் இல்ல, அது ஒரு ஃப்ளோ, ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்றது எப்படி? Number two, law of attraction and money. யூனிவர்ஸோட மிகப்பெரிய சட்டங்கள்ல ஒண்ணுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க, அதை தான் உங்க வாழ்க்கையில ஈர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது like attracts like, money and attraction connection. நீங்க எப்போதும் பணம் இல்ல, கஷ்டம்தான், எப்போதும் ஷார்டேஜ்னு நினைக்கிறீங்கன்னா அந்த தாட் எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போய் அதே மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு வந்து சேரும். ஆனா நீங்க எனக்கு பணம் நிறைய வருது, நான் எப்போதும் பணத்தால நிறைந்து இருக்கிறேன் அப்படின்னு பாசிட்டிவ் மணி தாட்ஸ் வச்சீங்கன்னா யூனிவர்ஸ் அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைக்கிறது, நீங்க சொல்றது, நீங்க நம்புறது, இதெல்லாம் தான் உங்களுக்கான பணத்தை அட்ராக்ட் பண்ற மேக்னெட்டிக் பவர். சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கே கூட நடந்திருக்கலாம். ஒரு நாள் நீங்க மனசுல காலையில எழுந்ததுல இருந்து இன்னைக்கு எனக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த நாள்ல சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடந்திருக்கும். அதே சேம் லாஜிக் தான் மணி அட்ராக்ட்க்கும் வேலை செய்யறது. நீங்க பாசிட்டிவ் எனர்ஜி வச்சீங்கன்னா பணம் வரும் வழிகள், வாய்ப்புகள் உருவாகும். Next, visualisation and affirmations. Law of அட்ராக்ஷனை பணம் சம்பந்தமா பயன்படுத்துறதுக்கு ரெண்டு சக்தி வாய்ந்த டூல்ஸ் இருக்கு. அதுதான் visualisation and affirmations. First visualisation பார்க்கலாம். தினமும் அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி உங்க பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கணுமோ அதை ஆல்ரெடி வந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்க. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம கன்சிஸ்டண்டா பண்ணா சீக்கிரமா அட்ராக்ட் பண்ணுவீங்க. Next affirmations. Money flows easily into my life. பணம் எனக்கு எளிதாகவும் இயற்கையாகவும் வருகிறது. நான் நிதி சுதந்திரம் பெற தகுதியானவன், தகுதியானவள். என் வருமானம் தினமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். அளவில்லா செல்வங்களை ஈர்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு டெய்லி சொல்லுங்க. இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை ரியாலிட்டியா உருவாக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷனோட ரகசியம் என்னன்னா, நம்ம எனர்ஜிக்கு யூனிவர்ஸ் மிரர் மாதிரி வேலை செய்யறது. அது உங்க வாழ்க்கையில பிரதிபலிக்கும். நீங்க என்ன வைப்ரேஷன் கொடுக்குறீங்க, அதே வைப்ரேஷன் தான் திரும்பி உங்க வாழ்க்கைக்கு வரும். எப்பவுமே பாசிட்டிவா இருங்க, நல்லதே நினைங்க. Number three, Gratitude and abundance mindset. அதாவது உங்ககிட்ட இருக்கும் சின்ன சின்ன நல்ல விஷயத்துக்கே நன்றி சொன்னா யூனிவர்ஸ் இன்னும் அதிகமா தரும். Gratitude பவர் குட்டியா எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க எப்போதும் என்கிட்ட இது இல்லை அது இல்லைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்தா யூனிவர்ஸ் உங்களுக்கு இன்னும் குறைகளை தான் கொடுக்கும். ஆனா உங்ககிட்ட இருக்க பணத்துக்கே நீங்க thank you யூனிவர்ஸ்னு சொன்னீங்கன்னா அந்த எனர்ஜி எக்ஸ்பேண்ட் ஆகும். அதிகமான பணத்தையும் செல்வத்தையும் உங்க வாழ்க்கையில வரும்படி பிரபஞ்சம் செய்யும். எக்ஸாம்பிள், இன்னைக்கு உங்க கையில நூறு ரூபாய் இருந்தா கூட அதை நன்றியோட பார்த்து இது மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கு, இன்னும் நிறைய வரும் அப்படின்னு நம்புங்க. உங்க கையில இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்க. அந்த கிராட்டிடியூட் தான் மணியை மல்டிப்ளை பண்ணும் மேஜிக் கீ. அடுத்து abundance mind set. Abundance mind set என்றால் என்ன? சிலர் எப்போதும் என் லைஃப்ல ஷார்டேஜ் தான் வரும், வாய்ப்பு குறைவு தான், நான் ஏழையா இருக்கனால தான் பணம் என் கையில சேரலன்னு நினைக்கிறாங்க. இதுதான் போவர்ட்டி மைண்ட் செட், வறுமையின் மனப்பாங்கு. ஆனா அபண்டன்ஸ் மைண்ட் செட் இருக்கவங்க எப்போதும் எல்லாம் நிறைய இருக்கு, யூனிவர்ஸ் எனக்கு வாய்ப்புகளை தந்துக்கிட்டே இருக்கு, எனக்கான வாய்ப்புகள் என் கையில கிடைச்சுக்கிட்டே இருக்குன்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்கள ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வெல்த் அண்ட் சக்சஸ்க்கு இழுத்து கொண்டு போய் சேர்க்கும். நீங்க gratitude and abundance mind set practice பண்றதுக்கு சில சின்ன டிப்ஸ். ஒன், தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இன்று உங்களுக்கு வந்த பணத்திற்கும் வாய்ப்புகளுக்கும் நன்றி சொல்லுங்க. டூ, ஒரு கிராட்டிடியூட் ஜேர்னல் வச்சுக்கோங்க. தினமும் மூணு விஷயங்களை எழுதுங்க. இன்னைக்கு யூனிவர்ஸ் எனக்கு பணம் வந்து சேர்க்கும் வழிகளை திறந்தது, அதுக்கு நன்றி, இந்த மாதிரி எழுதுங்க. த்ரீ, ஸ்மால் எக்ஸ்பென்சஸ்ல கூட சந்தோஷத்தை பாருங்க. இது யூனிவர்ஸ்க்கு கிளியர் சிக்னல். இந்த நபர் ஆல்ரெடி மிகுதியான நிறைந்த நிலையில இருக்காரு, இன்னும் நிறைய தரலாம்னு. Gratitude அண்ட் அபண்டன்ஸ் மைண்ட் செட்டை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில மணி ஃப்ளோ தானாகவே அதிகரிக்கும். Topic number four, daily money rituals. பணம் அட்ராக்ட் பண்றதுக்கு நம்ம தாட் அண்ட் மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். ஆனா அதோட சேர்ந்து சில டெய்லி ரிச்சுவல்ஸ் பண்ணினா அது இன்னும் வேகமா வேலை செய்யும். இது கஷ்டமான விஷயம் இல்லை. தினமும் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் எடுத்தா போதும். Ritual one, morning affirmations. காலையில எழுந்ததும் மிரர் முன்னாடி நின்று இந்த மாதிரி சொல்லுங்க. I am a money magnet. Money flows easily into my life. I deserve abundance. பணம் எனக்கு பல வழிகளில் வருகிறது. என் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் வளம் நிரம்பி உள்ளது. நான் பணத்தை நேசிக்கிறேன். பணமும் என்னை நேசிக்கிறது. நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன், சக்தி கொண்டவள். இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு சிக்னல் அனுப்பும். யூனிவர்ஸ் அதே மாதிரி ரியாலிட்டியை உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
Ritual two, Visualisation. தினமும் அஞ்சு நிமிஷம் உங்க கண்களை மூடி உங்க பேங்க் அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகும் அலர்ட் சவுண்ட் கேட்ட மாதிரி, பணம் ரிசீவ் ஆகி ஃபோன்ல மெசேஜ் வர மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அல்லது உங்க கையில நிறைய பணம் இருக்கு அப்படின்னு உணர்ந்து பாருங்க. விஷுவலைசேஷனை ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணினா பிரெயின்க்கும் யூனிவர்ஸ்க்கும் அது ஆல்ரெடி நடந்த மாதிரி சிக்னல் போகும். Ritual three, money gratitude jar. ஒரு ஸ்மால் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தினமும் கொஞ்சம் காயின்ஸ் அல்லது ஸ்மால் நோட்ஸ் எழுதி ஃபோல்டு பண்ணி வைங்க. ஒவ்வொரு தடவையும் "Thank you universe, more money is flowing to me" அப்படின்னு சொல்லுங்க. இந்த ஹேபிட் உங்க மனசுக்கே மிகுதியான நிறைந்த ஃபீலை தரும். அதனால பணம் வரும் வாய்ப்புகளும் இன்க்ரீஸ் ஆகும். Ritual four, evening reflection. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இன்று உங்களுக்கு வந்த பணம் எந்த ஒரு வழியையும் நினைச்சு நன்றி சொல்லுங்க. எவ்வளோ சின்னதா இருந்தாலும், டிஸ்கவுண்ட் கிடைச்சது, ஒரு ஃப்ரெண்ட் ஹெல்ப் பண்ணது, கிஃப்டா வந்தது, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. இது யூனிவர்ஸ்க்கு மெசேஜ், இவர் நிறைந்த மனசோட இருக்காரு, இன்னும் இவருக்கு நிறைய கொடுக்கலாம்னு. இந்த சிம்பிள் ரிச்சுவல்ஸை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பணம் வர்றதுக்கான யூனிவர்ஸோட டோர்ஸை ஓப்பன் ஆகும். ஆனா இன்னொரு பெரிய தடையை கிளியர் பண்ணாம இருந்தா இந்த ரிச்சுவல்ஸ் பவர்ஃபுல்லா ஒர்க் ஆகாது. அதை பத்தி பார்க்கலாம். Topic number five, removing limiting beliefs. உங்களை பின்தள்ளும் நம்பிக்கையிலிருந்து விடுபடுறது. நம்ம வாழ்க்கையில பணம் வராம தடங்கள் ஆகிற பெரிய காரணம் என்ன தெரியுமா? அது பிரபஞ்சம் இல்ல, சுச்சுவேஷன் இல்ல, ஹார்ட் ஒர்க் இல்ல. அது நமக்குள்ள இருக்கும் லிமிட்டிங் பிலீஃப்ஸ். லிமிட்டிங் பிலீஃப்ஸ் என்றால் நெகட்டிவ் நம்பிக்கை. உதாரணத்துக்கு, பணம் சம்பாதிக்க ரொம்ப கஷ்டம்தான், நான் எப்பவுமே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், நல்லா நிறைய பணம் சம்பாதிக்கிறது லக்கியானவங்களுக்கு மட்டும்தான் வரும், இப்படி நம்புறீங்கன்னா அது உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு லாக் மாதிரி ஆகிடும். Universe உங்களுக்கு தர வாய்ப்பு தயாரா இருந்தாலும் அந்த லாக் தான் தடுக்கும். எக்ஸாம்பிள், ஒரு மனிதர் எப்போதும் எனக்கு சம்பளத்துல மட்டும்தான் வாழ்க்கை, அதுக்கு மேல என்னால போக முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு ப்ரொமோஷன் வாய்ப்பு வந்தாலும் அவரோட மனசு ரெடி இல்லாததால அந்த சான்ஸை யூஸ் பண்ண முடியாம தவறிடுறாரு. ஆனா இன்னொருத்தர் நான் வளருவேன், இன்னும் அதிகமா சம்பாதிப்பேன்னு நம்பினாரு. அதே மாதிரி வாய்ப்பு வந்ததும் அவர் போல்டா ஸ்டெப் எடுத்தாரு. ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில இருந்தாலும் நம்பிக்கையே அவங்களோட ஃபியூச்சரை டிசைட் பண்ணுச்சு. How to remove limiting beliefs? Number one, identify the belief. முதல்ல உங்க மனசுல பணம் பத்தின என்னென்ன நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குன்னு ஒரு பேப்பர்ல எழுதுங்க. Number two, question the belief. அந்த தாட் உண்மையா, இல்ல ஒரு பழைய கண்டிஷனிங்கா, இல்ல யாரோ ஒருத்தர் சொன்னதை நீங்க மனசுல போட்டு நம்பிட்டு இருக்கீங்களான்னு கேளுங்க. உதாரணத்துக்கு, பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா பல பேர் எளிதா பணம் சம்பாதிக்கிறாங்க. அப்போ உங்க மைண்ட்ல இருக்க அது ட்ரூத் இல்ல. இப்படிதான் நீங்க ஃபைண்ட் பண்ணணும். Number three, replace with positive belief. Negative பிலீஃபை மாத்தி பாசிட்டிவ் அஃபர்மேஷனை மனசுல பதிய வைங்க. உதாரணத்துக்கு, பணம் சம்பாதிக்க கஷ்டம்னு இருக்கிறத பணம் எளிதா ஃப்ளோ ஆகுது, ஈஸியா பணத்தை என்னால ஏர்ன் பண்ண முடியுதுன்னு சேஞ்ச் பண்ணுங்க.
Number four, repeat daily. தினமும் அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சொன்னால் சப்கான்ஷியஸ் மைண்ட் பழைய லாக்கை ஸ்லோலி பிரேக் பண்ணும். லிமிட்டிங் பிலீஃப்ஸை நீக்கினாதான் பணம் அட்ராக்ட் பண்ணுறது ஸ்மூத்தாக நடக்கும். Universe எப்போதும் எஸ் சொல்ல தயாராக தான் இருக்கு. தடுப்பு நம்ம எண்ணத்துல தான் இருக்கு. இப்போ உங்களை தேடி பணம் வரப்போகுதுன்னு சொல்லும் சிக்னல்ஸ் என்னென்ன, அதை பத்தி பார்க்கலாம். Topic number six, universe signals. Universe எப்போதும் நம்மளோட தாட்ஸ்க்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். பணம் உங்களை தேடி வரப்போகுதுன்னா அது உங்களுக்கு முன்னாடியே சில அறிகுறிகள், சிக்னல்ஸை வெளிப்படுத்தும். அந்த சிக்னல்ஸை கவனிக்கிறது தான் முக்கியம். Signal one, unexpected opportunities. சில நேரம் உங்க வாழ்க்கையில திடீர்னு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஒரு புதிய வேலைக்கான ஆஃபர், சைட் பிஸ்னஸ் ஐடியா அல்லது பழைய கான்டாக்ட்ல இருந்து சப்போர்ட் கிடைக்கும். இது கோஇன்சிடென்ஸ் இல்லை, Universe உங்களுக்கு சொல்றது பணம் வரப்போகுது, தயாராகு அப்படின்றதுக்கான அர்த்தம். Signal two, seeing money symbols. அடிக்கடி உங்க கண்களுக்கு முன்னாடி மணி சிம்பிள்ஸ் வரும். காயின்ஸ், கரன்சி பிக்சர்ஸ், மணிக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது eleven eleven time, bank ads, சடனாக ஃபினான்ஷியல் சம்மந்தமான டாக்ஸ், இதெல்லாம் யூனிவர்ஸோட gentle reminder. Money is already on its way to you. Signal three, inner calm and confidence. பணம் வரப்போகுதுன்னா உங்க உள்ளத்துல ஒரு காம்னஸ் வரும். என்னால முடியாதுன்ற தாட் உங்களை விட்டு போயிடும். அதுக்கு பதிலா நான் டிசர்வ் பண்றேன், பணம் வரப்போகுதுன்ற நம்பிக்கை உங்க உள்ளத்துல வரும். அந்த இன்னர் ஷிஃப்ட் தான் யூனிவர்ஸோட பெரிய sign. Signal four, unexpected gains. சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கெயின்ஸ் நடக்க ஆரம்பிக்கும். டிஸ்கவுண்ட் கிடைக்கும், ஓல்டு ஃப்ரெண்ட் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுவாங்க, லாங் பெண்டிங் மணி திரும்ப கிடைக்கும். இந்த சின்ன சிக்னல்ஸை லைட்டாக எடுத்துக்காதீங்க. இது யூனிவர்ஸோட அனௌன்ஸ்மெண்ட், பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றதுக்கானது. அப்படின்னா யூனிவர்ஸ் சிக்னல்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அந்த சிக்னல்ஸை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணி ரைட் ஆக்ஷன் எடுத்தாதான் பணம் வந்து நமக்கு நிலைத்து இருக்கும். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி பனிரெண்டு பிரபஞ்ச அறிகுறிகள் வீடியோ போட்டிருக்கேன். மூன்று முக்கியமான யூனிவர்ஸ் சயின்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். யூனிவர்ஸோட லாங்குவேஜ் அண்ட் சைனை தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலனா சேனல்ல செக் பண்ணி பாருங்க. இப்போ வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னு ஒரு சின்ன ரீகேப். நம்பர் ஒன், பணம் ஒரு எனர்ஜி ஃப்ளோன்ற ரகசியம். நம்பர் டூ, யூனிவர்ஸோட லா ஆஃப் அட்ராக்ஷன் பணத்தை எப்படி உங்ககிட்ட இழுத்து கொண்டு வருதுன்னு பார்த்தோம். Number three, gratitude and abundance mind set வச்சிங்கன்னா எப்படி மணி மல்டிப்ளை ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்பர் ஃபோர், தினசரி செய்யக்கூடிய மணி ரிச்சுவல்ஸ். நம்பர் ஃபைவ், உங்களுக்குள்ள இருக்கும் லிமிட்டிங் பிலீஃப்ஸை எப்படி நீக்கணும்னு பார்த்தோம். நம்பர் சிக்ஸ், Universe ஆல்ரெடி தரும் சிக்னல்ஸ் பணம் உங்களை தேடி வரப்போகுதுன்றதை பத்தி பார்த்தோம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு சிம்பிளான பவர்ஃபுல் ட்ரூத்தை சொல்லுது. பணம் உங்களை தேடி வரப்போகுது, அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. Universe உங்களுக்காக வேலை செய்யுதுன்னு. அடுத்த முறையாவது பணம் வரலன்னு மனசுல நெகட்டிவ் எண்ணம் வந்தா இந்த வீடியோவை நினைவுபடுத்தி பாசிட்டிவா சிந்தனையை மாத்துங்க. Universe எப்போதும் உங்க பக்கம்தான் இருக்கு. அது உங்களுக்கு கொடுக்க நினைக்கிறது எல்லாத்தையும் நீங்க ரிசீவ் பண்ற மனநிலையில இருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க டிசர்வ் பண்றீங்க, நீங்க வர்த்தி.
பணம் உங்களை தேடி வரப்போகுது, அது உறுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி மற்றும் நண்பர்கள் பணம் சம்பந்தமாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, I am a money magnet. Universe உங்க இன்டென்ஷனை பார்த்து உங்க லைஃப்ல ரியாலிட்டியா கொண்டு வரும். இந்த மாதிரி இன்னும் பல பயனுள்ள life changing and universe secrets, motivation, self development வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Power of Positivity Tamil, வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.